இன்றைய வேதவசனம் July 11.
வேதத்துல 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான், தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். இந்த வசனத்துல பார்க்கும்போது தாவீது வந்து நெருக்கப்பட்டான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. ஸோ சவுலின் நிமித்தமா தாவீது வந்து அநேக பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் ஃபேஸ் பண்ணாரு. ஆனா அந்த நெருக்கமான நாட்கள்ல அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அவர் கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டவரா வந்துட்டு காணப்பட்டாரு. சவுலால நெருக்கப்பட்டதுனால தாவீதோட திட்டங்கள் எதுவுமே வந்து உடைபடல. தேவன் தாவீதை குறித்து என்ன திட்டம் வைத்திருந்தாங்களோ அந்த திட்டங்கள் எல்லாவற்றையுமே வந்துட்டு ஆண்டவர் வந்து நிறைவேற்றினாங்க. அதே போலதான் இன்னைக்கு நீங்க நெருக்கமான கஷ்டமான சூழ்நிலைகள்ல இருந்தாலும் இந்த சமயத்துல நீங்க உங்களை ஆண்டவருக்குள்ள திடப்படுத்தி கொள்ளுங்க. கட்டாயம் ஆண்டவர் நம்ம மேல வைத்திருக்க திட்டத்தை வந்து நிறைவேற்றுவாங்க. எந்த சூழ்நிலையும் வந்துட்டு ஆண்டவருடைய திட்டத்தை வந்துட்டு அழிக்கவே வந்து முடியாது. அதனால கஷ்டமான சூழ்நிலைகள்ல போராட்டங்கள்ல இப்ப நீங்க வாழ்ந்து கொண்டு இருந்தீங்கன்னா ஆண்டவரோட இடைப்படுங்க. உங்களோட உறவை வந்து ஆண்டவரோட இன்னும் திடப்படுத்தி கொள்ளுங்க. கட்டாயம் வந்து ஆண்டவர் உங்களுக்கு அந்த போராட்டத்துல இருந்து வெளியே வரத்துக்கான பலனை தருவாங்க. அது மட்டும் இல்லாதபடி உங்களை குறித்து ஆண்டவர் வைத்திருக்க திட்டங்களையும் வந்து நிறைவேற்றுவாங்க.
Thank you. Have a fantastic day.